இந்த உடற்பயிற்சி எவ்வளோ அவசியம் என்றதை சிந்திப்போம். இந்த உடல்ல எத்தனை விதமான உறுப்புகள் உள்ளன கவனிச்சு பாருங்க. இவைகளெல்லாம் யார் மனிதனா செய்தது? இல்லை, இயற்கையே வடிவமைத்து இதெல்லாம் செய்திருக்கிறது. அப்போ ஒவ்வொன்றும் அந்த விரிவு சுருக்க ஆற்றல் உடல்ல இயங்குற போது அது அதுக்கு தகுந்தவாறு, அந்த விரிவு சுருக்க ஆற்றலுக்கு தகுந்தவாறு இளக்கமானதோ அல்லது கெட்டியாகவோ மசில்ஸு அதை வச்சுக்கிறதுக்கு, நம்முடைய சதையை வச்சுக்கிறதுக்கு இந்த எக்ஸசைஸ் தான் தேவையாக இருக்கிறது. எந்த இடத்துல அந்த ரிலாக்ஸேஷன் இல்லையோ, அந்த தளர்ச்சியான செயல் இல்லையோ, அந்த இடத்துல ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம் எல்லாமே தடைப்படும். இந்த உயிரோட்டம் தடைப்படுற போது என்ன ஆகுது? எல்லாமே தடைப்படுது.